பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டில் இருந்த அரியநேந்திரன் அவர்கள் வந்து விலக வேண்டும். உடனடியாக விலகி இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த புறக்கணிப்பு என்ற நிலைப்பாட்டை ஆதரிக்க வேண்டும். அவர்கள் வந்து ஊழலை கட்டுப்படுத்துவார் அல்லது வடகிழக்கில் இருந்து யாராவது அவர் தமிழர்களுக்கு ஒரு நீதி தருவார் என்று யாராவது நினைத்தால் அதை போன்ற ஒரு அடிமுட்டாள்தனம் வேறு எதுவும். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே எங்களுடைய ஆதரவை கோரியுள்ள அதே நேரத்தில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் கேட்டிருந்தார். எனினும் எங்களுடைய கட்சி தலைவர்
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
எதிர்க்கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினரும் தற்பொழுது நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பிரதான வேட்பாளருமாகிய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இம்மாதம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே எங்களுடைய ஆதரவை கோரியுள்ள அதே நேரத்தில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் கேட்டிருந்தார். எனினும் எங்களுடைய கட்சி தலைவர் சுயயினம் காரணமாக வெளிநாடொன்றில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்ற காரணத்தினால் அந்த கடிதத்திற்குரிய பதிலை எழுத்து மூலம் அனுப்புவதற்கான பொறுப்பை நான் அந்த அனுப்ப வேண்டிய ஒரு கடமையின் அடிப்படையிலே அவருக்கு இன்றைய தினம் நான் எழுத்து மூலமாக அந்த பதிலை எங்களுடைய கட்சி சார்பாக அனுப்பி வைத்திருக்கின்றேன். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் மூலமாக கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் அவருடைய அரசாங்கத்திற்கு எதிராகவும் மக்கள் பாரிய அளவிலே தென்பகுதி மக்கள் கிளர்ந்தெழுந்து அவரை அந்த பதவியிலிருந்து அகற்றியிருந்தார்கள். அவ்வாறு அந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பதவி வெற்றிடம் ஏற்பட்ட போது அதற்கு பதிலாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற செயல்பாடு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாக தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை பாராளுமன்றம் மேற்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய ஆதரவையும் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்கள் கோரியிருந்தார். எங்களை சந்திப்பதற்கு கேட்டு எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் அவரை எதிர்க்கட்சி தலைவருடைய அலுவலகத்திலே சந்தித்து உரையாடியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக எங்களுடைய கட்சி தலைவர் மிக தெளிவான நிலைப்பாடு ஒன்றை முன்வைத்திருந்தார். அதாவது எழுபத்தைந்து வருடங்களாக இந்த நாட்டிலே தமிழ் சிங்கள மக்களுக்கிடையிலே ஒரு பாரிய இடைவெளியையும் இனக்குரோதத்தையும் பகைமையையும் தீவிரப்படுத்தியது இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்றும், தமிழ் மக்களுக்கு எதிரான இந்த யுத்தத்திற்கும் இன அழிப்பிற்கும் காரணமானதும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்றும், யுத்தம் முடிவடைந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்தில்லையில் வீழ்ந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தான் காரணம் என்பதையும் எங்களுடைய தலைவர் தெளிவாக தெளிவுபடுத்தி, ஆகவே அந்த அதை அந்த உண்மையின் அடிப்படையிலே அந்த ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இனங்களை அரவணைத்து இந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக, அரசியல் ரீதியாகவும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்கின்ற விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட அன்றைய நாளிலே அவருடைய நிலைப்பாடு, தன்னுடைய அவருடைய கருத்து, தன்னிடம் உள்ள தீர்வு யோசனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முறை என்பதாகத்தான் இருந்தது. அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் அந்த கருத்தோடு உடன்பட முடியாது என்பதனை தெளிவுபடுத்தி, எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒட்டியாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுவதாக உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய ஆதரவு பற்றி நாங்கள் சிந்திக்க முடியும் என்பதை கூறிவிட்டு வந்திருந்தோம். அதற்கு பிற்பாடு நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற போது அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் நாங்கள் விலகி இருந்தோம், புறக்கணித்திருந்தோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் கழித்து இப்பொழுது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு பொது வாக்கெடுப்பு மூலமாக ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே மீண்டும் அவர் எங்களிடம் அந்த ஆதரவை கோரியிருக்கின்றார். இவ்வாறான நிலைமையிலே நாங்கள் அவருக்கு மீண்டும் இந்த நிலைமைகளை தெளிவுபடுத்தி, கடந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சொன்ன அதே நிலைப்பாடுகளை நாங்கள் தெளிவுபடுத்தி, ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினையை அல்லது இலங்கையில் நீடித்து வருகின்ற இனப்பிரச்சினையை தீர்க்கப் போவதில்லை என்பதனையும், பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வும் அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல என்பதனையும், அதே வேளையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவியேற்றுக்கொண்ட ரணில் மைத்திரி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ஆரம்பித்த புதிய அரசியல் யாப்பு வரைவு வரைவானது வந் வரைவானது ஒரு ஏக்கிய ராட்சிய அடிப்படையிலானது. ஆகவே அந்த வரைவையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். என்றால் ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு வரைவாக இருப்பதனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அதே நேரத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையில் வடகிழக்கு தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசமும் அதனுடைய இறைமையும் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வெட்டப்பட வேண்டும், நாடு ஒரு மத சார்பற்றதாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆன நாற்பத்தெட்டுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்ற அதே நேரத்திலே மீண்டு அதற்கு பிற்பாடு தொடர்கின்ற இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெறாமல் தடுப்பதற்கு இந்த கட்டமைப்பு மாற்றம் என்பது, ஒற்றையாட்சி முறைமை ஒழிப்பு என்பதும், இந்த மேலே நான் குறிப்பிட்ட அந்த அம்சங்கள் அங்கீகரிக்கப்படுவது என்பதும் மிகவும் அத்தியாவசியமானது என்பதனையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படுமாக இருந்தால் ஒற்றையாட்சி இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனை அவர் ஒப்புக்கொண்டு அதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேணும் கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிவிப்பை அவர் தெளிவாக முன்வைப்பாராக இருந்தால் எங்களுடைய கடிதத்திலே சுட்டிக்காட்டப்பட்ட அடிப்படையிலே நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்று எடுத்திருக்கிற முடிவை நாங்கள் மீளாய்வு செய்வது பற்றி சிந்திக்க முடியும். இல்லை, ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே சிங்கள பௌத்த நாடு என்ற அடிப்படையிலே இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எங்களுடைய மக்களை இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நாங்கள் கோரியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற துண்டு பிரசுரங்களை நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைப்பாடுகளில் நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்கள் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற அடிப்படையிலே ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு தெளிவான வெளிப்படுத்தலை தங்களுடைய அரசியலமைப்பிலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மக்களிடம் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்ற முடிவை மீளாய்வு செய்வது சம்பந்தமாக நாங்கள் ஆராய முடியும் என்பதனை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையின் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த போர் குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவத்தினர் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஆச்சரியப்படுகின்ற ஒன்று அல்ல. ஏனென்று சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஓராம் ஆண்டிலே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்படுகின்ற பொழுது அதற்கு முன்னரான போர்க்கள நிலைமை என்பது sri lanka இராணுவம் தன்னுடைய போரிடும் வலுவை மிகப்பெரிய அளவில் இழந்து கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தை விட்டே அவர்கள் முழுமையாக ஓடக்கூடிய அல்லது சரணடையக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதில் இந்தியாவினுடைய தலையீடு இல்லாமல் இருந்திருந்தால் யாழ்ப்பாணம் ரெண்டாயிரமாம் ஆண்டிலே வந்து விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கும். அந்தளவுக்கு sri lanka இராணுவம் மிகப்பெரிய அளவிலே பலவீனம் அடைந்திருந்தது. பல்லாயிரக்கணக்கான இராணுவத்தினர் இராணுவத்தை விட்டு ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து ஒரு போர் யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த யுத்த நிறுத்த சூழலை பயன்படுத்தி விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்பதிலே அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருந்த பொழுது தோல்வியடைந்து மன மனநிலை மோசமாக உளரீதியாக சிதைந்து போயிருந்த sri lanka படைகளுக்கு படைகளை திரட்டி கொடுக்கின்ற பணிகளிலே இந்த ஜேவிபியினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். தமிழ் அதாவது தமிழ் மக்கள் மீது பாரிய இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றுவதற்கு தென்பகுதி சிங்கள இளைஞர்களை இனவெறியூட்டி தயார்படுத்தி அவர்களை இராணுவத்துக்கு சேர்த்து கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். ஆகவே அந்த அவர்கள் திரட்டி கொடுத்த இளைஞர்கள் இராணுவத்தில் இணைந்து தங்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை புரிந்திருக்கிற ஒரு இடத்திலே வந்து அவர்களை ஜேவிபியினர் பாதுகாப்போம் என்று சொல்வதில் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. வந்து என்னை பொறுத்தவரையிலே வந்து அது அவர் த தன்னுடைய சிங்கள இளைஞர்களை, சிங்கள இராணுவத்தினரை எந்த ஒரு சிங்கள கட்சியினரும் வந்து தண்டிக்கப் போவதில்லை என்பது வெள்ளிடை மலை. அது எங்களுக்கு ஒரு புது விடயம் அல்ல. அதனால்தான் நாங்கள் உள்ளக விசாரணை பொறிமுறைகளை நிராகரித்து நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஊழலை கூட வந்து முறையாக கட்டுப்படுத்த மாட்டார். ஏனென்று சொல்லி சொன்னால் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கே ஊழல் ஊழலில் ஈடுபடுகின்ற மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுகின்றவர்களை அவர்கள் கைகளுக்குள் வைத்து கொண்டிருந்தால் மாத்திரம்தான் தமிழ் அரசியலிலிருந்து தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்று வடகிழக்கிலே வந்து சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களுக்கும் இந்த இராணுவ மயப்படுத்த இராணுவத்தினருக்கும் முழு அளவிலே ஒத்துழைப்பு வழங்குகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் ஒழுக்கங்கெட்டவர்களும் அதிகார துஷ்பிரயோகங்களை செய்பவர்களும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகின்றவர்களும் தான் எள் என்பதற்கு முன்னதாக எண்ணெயாக நின்று முண்டு கொடுத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய தனித்துவங்கள் அடையாளங்களை அழித்து சிதைத்து பேரினவாதிகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஊழல் பெருச்சாளிகள். ஆகவே இந்த தமிழ் தேசத்திற்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தொடர்கின்ற வரைக்கும் ஒரு பொழுதும் அனுரகுமார திசாநாயக்கா தான் அதிகாரத்துக்கு வந்தால் கூட வந்து அதை கட்டுப்படுத்த முடியாது. அதெல்லாம் வெறும் பொய். இந்த பொருளாதார குற்றவாளிகளை தண்டிப்பது என்பதும் வந்து நடக்கப் போகின்ற ஒரு அலுவல் அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த சர்வதேச சமூகத்தினரை பொறுத்தவரையிலே இவ்வாறான குற்றவாளிகளை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் இலங்கைக்குள் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான ஒரு சூழலை த தொடர்ந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு தேவையும் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த அவர்கள் வந்து ஊழலை கட்டுப்படுத்துவார் அல்லது வடகிழக்கிலிருந்து யாராவது அவர் தமிழர்களுக்கு ஒரு நீதி தருவார் என்று யாராவது நினைத்தால் அதை போன்ற ஒரு அடிமுட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. நாங்கள் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களை நோக்கி நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயம், குறிப்பாக வெற்றி வாய்ப்புள்ள பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரை நோக்கி நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற விடயம், இந்த ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும். அந்த அவ்வாறான ஒரு உத்தரவாதத்தை அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக வெளிப்படுத்தும் பட்சத்திலே வந்து நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது பற்றி சிந்திக்க முடியும் எங்களுடைய புறக்கணிப்பு நிலைப்பாட்டை மீள் பரிசீலனை செய்ய முடியும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். துண்டு பிரசுரங்கள் ஊடாகவும் வந்து நாங்கள் எங்களுடைய மக்களை புறக்கணிப்பை செய்யுமாறு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளும் சில கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த தரப்பினரிடமும் வந்து நாங்கள் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். பொது பொதுமக்கள் கட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கிற சிவில் சமூகத்தினரிடமும் அதோடு சேர்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி சார்ந்தவர்களிடமும் மற்றும் அதற்குள் இல்லாத தமிழரசு கட்சி சார்ந்தவர்களிடமும் நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த ச இந்த தேர்தல் என்பது, இந்த முறை நடைபெறுகின்ற தேர்தல் என்பது தமிழர்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தென்பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையின கட்சிகள் சிதறுண்டு போயிருக்கின்ற ஒரு நிலையிலே, பொதுவாகவே மக்கள் மத்தியிலே இந்த தேர்தலில் ஆர்வம் குறைந்திருக்கின்ற ஒரு நிலையில் பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதற்கான வேட்பாளர்கள் எவரும் இல்லை. அதனால் மிக குறைந்த அளவு வித்தியாசத்திலேயே இவர்கள் தங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கும். இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் இந்த வாக்குகளை முற்றாக புறக்கணிப்பதன் மூலம் ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை பெறுவதற்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற விதமாக நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற பொழுது இவர்கள் த தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவைப்படும் பட்சத்திலே வந்து அவர்கள் நிச்சயமாக எங்களோடு ஒரு சமரசத்துக்கு பெற வேண்டிய ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் எடுத்திருக்கின்ற நிலைப்பாடுகள் ஒரு த கடந்த பதினைந்து வருடங்களாக நீங்கள் எடுத்த தவறான அணுகுமுறைகள் தமிழ் மக்களை அழிவின் விளிம்பிலே கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே எங்களுடைய அரசியல் இயக்கம் எடுத்துக்கொண்ட இந்த புறக்கணிப்பு என்ற நிலைப்பாடு, அதாவது ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக பிரதம வேட்பாளர் பிரதான வேட்பாளர்களால் முன்வைக்கப்பட்டால் அன்று இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு வெளிச்சேர்க்கின்ற விதமாக நீங்கள் எல்லோரும் எங்களோடு கரங்கோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்திலே பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அரியநேத்திரன் அவர்கள், நீங்கள் ஒரு மிக தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறீர்கள். தயவு செய்து வந்து உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் வாபஸ் பெற்று மீளாய்வு செய்து நீங்கள் அதிலிருந்து அதை வாபஸ் பெற்று நீங்கள் இந்த புறக்கணிப்பு என்ற எங்களுடைய இந்த பயணத்தோடு நீங்கள் கரங்கோர்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். கடந்த காலங்களிலே நீங்கள் எல்லோருமே பல தவறுகளை செய்திருக்கிறீர்கள். ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணை போதும் என்று சொல்லி சிங்கள பௌத்த பேரினவாத தரப்பை நீங்கள் பாதுகாத்து பலப்படுத்தி விட்டிருக்கின்றீர்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்திலே இனப்பிரச்சினை தீர்வாக, அதாவது வந்து நல்லிணக்கம் என்ற பெயரிலே வந்து பதிமூன்றாம் மாகாண சபை தேர்தலை நடத்துதல் மற்றும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்தல் என்ற ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு விடயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கின்றீர்கள். அதன் காரணமாக துணிச்சல் அடைந்திருக்கிற சிங்கள தரப்பு தொடர்ச்சியாக தீவிரமாக எங்களுடைய தேசத்தின் மீது ஒரு கட்டாய விசாரணை அளிப்பை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய முடிவுகள் என்பது இன்று எங்களுடைய இனம் இல்லாமல் அழிந்து போகக்கூடிய ஒரு கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மீளாய்வு செய்யுங்கள், நிலைப்பாட்டை கைவிடுங்கள். பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டில் இருந்த அரியநேந்திரன் அவர்கள் வந்து விலக வேண்டும். உடனடியாக விலகி இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த புறக்கணிப்பு என்ற நிலைப்பாட்டை ஆதரிக்க வேண்டும், எங்களோடு கரங்கோர்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம்.